காலை தியானத்திற்கு வந்திருக்கிற உங்களை தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த காலையிலே வாசிப்பதற்காக ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசிங்க.
விசுவாசத்தின் ரகசியத்தை
விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியிலே
சுத்த மனசாட்சியிலே காத்துக் கொள்கிறவர்களாயும் இருக்க வேண்டும்.
காத்து கொள்ளுகிறவர்களாயும் இருக்க வேண்டும். ஒரு உதவி ஊழியரை குறித்து, மூப்பர்களை குறித்து பவுல் தீமோத்தேயுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறார். ஊழியத்தில் அவங்க கூட இருக்கிறவங்க இருக்க வேண்டிய தகுதிகள் நிறைய போட்டிருக்காரு. ஒன்று தீமோத்தேயு ரெண்டு தீமோத்தேயு வந்து ஊழியம் செய்கிற எல்லாரும் தினமும் படிக்கணும், மனப்பாடம் செய்யணும். இப்போ ஒரே ஒரு வசனத்தை நம்ம எடுக்கிறோம். இதில் என்ன போட்டிருக்குன்னா, அவர்கள் எப்படி இருக்கணுமா, விசுவாசத்தை விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்தமான மனசாட்சியிலே காத்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும்.
மனசாட்சி காத்துக் கொள்கிறவர்களாய் இருக்க.
விசுவாசத்தின் ரகசியம், ஒரு விஷயம் எப்படி நடக்குது, ஒரு அற்புதம் எப்படி நடக்குது அப்படின்னா விசுவாசத்தில் அந்த விசுவாசத்தை எப்படி செயலாக்குறதுன்னு ரகசியம் இருக்கு. ஒரு அற்புதத்துக்கு செயலாக்குற மாதிரி இன்னொரு அற்புதத்துக்கு இருக்காது, அது வேற மாதிரி இருக்கும். இதெல்லாம் சுத்தமான மனசாட்சியில் வச்சு பாதுகாக்கிறவர்களாக இருக்க வேண்டும் ஊழியத்தில் ஈடுபடுகிறவர்கள். ஒரு கம்பெனிக்கு வளர்றதுக்கு சில ரகசியம் இருக்கும். அந்த ரகசியத்தை சொல்லலாமா சொல்லக்கூடாதா? சொல்ல அந்த கம்பெனியில் வேலை செய்கிறவங்க என்ன செய்யக்கூடாது? ரகசியத்தை சொல்லக்கூடாது. அதான் கம்பெனி சீக்ரெட். மிலிட்ரியில் வேலை செய்கிறவங்க மிலிட்ரியில் என்ன இருக்குது, எங்கே போகுது, என்ன செய்ய நடக்குது, என்னென்ன நம்ம பலம் இருக்குது, பலவீனம் இருக்குது, அதை சொல்லக்கூடாது. தெரியும், ஆனால் சொல்லக்கூடாது. அப்போ ஜெபத்துக்கு பதில் வருது. இன்னைக்கு ஒரு ஜெபத்தை போன்ற ஒரு பதில் வருது, அதுக்கு ஒரு விசுவாசம் வேலை செய்து அந்த விசுவாசத்துக்குள் சில ரகசியத்தை ஆண்டவர் வச்சிருப்பார்.
ஆமென்.
அது உங்களுக்காக, எனக்காக. அந்த ரகசியத்தை சொன்னோம்னா அதை திருடிடுவாங்க. அந்த ரகசியத்தை நம்ம சொல்லக்கூடாது.
ஆமென்.
அப்ப சுத்தமான மனசாட்சியில தான் அந்த ரகசியத்தை காத்துக்கொள்ள முடியும். சுத்தமான மனசாட்சியில தான் அந்த ரகசியத்தை காக்கும்.
ஆமென்.
இப்போ எங்ககிட்ட வர்ற விஷயம் எல்லாம் அப்படியே உள்ளே போய் பாதுகாப்பாக இருக்கும். பேங்க் லாக்கரில் இருக்கிறத விட பாதுகாப்பாக இருக்கும்.
ஆமென்.
இப்போ ஒரு விஷயத்த கூப்பிட்டு சாந்தாமணிக்கு சொல்கிறேன்னு வைங்களேன், அது அவங்க மனசில் வச்சுருப்பாங்க. யாராவது ஒருத்தர்கிட்ட சொன்னால் தான் அவங்களுக்கு என்ன வரும், மனசு குறையும். அப்படிப்பட்டவங்ககிட்ட அந்த ரகசியத்தையே சொல்ல மாட்டார். விசுவாசத்தை செயல்படுத்துறதுக்கு என்னென்னா, அதை பற்றி விஷயங்களை மனசில் வச்சு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நடக்கிறதுக்குரிய சீக்கிரட்டு விசுவாசத்துக்குள்ளே இருக்குது.
ஆமென்.
இப்போ நம்ம பில்டிங் கட்டியிருக்கோம், ஆத்துமாதாயம் பண்ணுறோம், நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ நம்ம சில ஊழியர் மீட்டிங்கு போகும்போது சில விஷயத்தை ஆண்டவர் சொல்ல சொல்கிறா சொல்கிறோம், அதோட கண்ட்ரோலாக நிற்கணும். எல்லாத்தையும் சொன்னோம்னா அது சரி வராது. அப்போ உங்களுக்கு என்ன இன்னைக்கு காலையில் பாடம்னா, உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த வெற்றியை நீங்கள் கொண்டாடும் பொழுது அது விசுவாசத்தினால்தான் வந்திருக்கும். அந்த விசுவாசத்துக்குள்ள என்ன வச்சிருப்பாரு? ரகசியங்களை வைத்திருப்பார். அல்லேலூயா. அப்புறம் சமீபத்தில் ஒரு ஃபோட்டோ பார்த்தேன். அது பார்த்தா ஒரு புறா, ஒரு புறா புறா பறந்து போகுது, வீட்டுக்கு முன்னாடி போய் உட்காருது, வீட்டுக்குள்ளெல்லாம் போகுது. ஆனால் நம்ம பார்க்குற மாதிரி புறா இல்லை, அது அது ஸ்பை புறா, உளவு புறா. அது ஃபுல்லாகவே மிஷின் இருக்கு, உள்ளார கேமராஸ் இருக்குது. இன்னொருத்தர் வீட்டுக்குள்ளே போய் உட்காந்து அங்கே இருக்கிறதெல்லாம் அப்சர்வ் பண்ணிட்டு பறந்து போயிடுது. எப்படி பாருங்க, புறா கண்டுபிடிச்சிருக்கான், செயற்கை புறா. மிஷின் இருக்குது, மெமரி கார்டு இருக்குது, கேமரா இருக்குது, புறா மாதிரி பார்க்குது, எல்லாம் பார்க்குது. எல்லாமே அழிக்கணும்னு நினச்சாலும் அந்த புறாக்கள் இருக்க ப்ரோக்ராமை அங்கே இருக்கிற இயக்குனான்னா அங்கே இருக்கிறவங்கள அழிச்சிரும். அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்து மேலே போயிட்டுருக்கு. அப்போ ரகசியம் காத்தல் ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் இருக்கோமா, அந்த குடும்பத்தில் ஒரு ரகசியம் இருக்கும், காக்கணும். கம்பெனி இருக்கா, வளர்ச்சியினுடைய ரகசியம் காக்கப்படணும். விசுவாசம் இருக்கா, அந்த விசுவாசத்தினுடைய ரகசியம் சுத்தமான மனசாட்சியில் வச்சு பாதுகாக்கப்பட வேண்டும். சிலர் சொல்லுவாங்க, என் மனசுல நான் எதையுமே வச்சுக்க மாட்டேன் அப்படின்னா கர்த்தர் உங்களை நம்பி எதையும் கொடுக்க மாட்டார். கர்த்தர் உங்களை நம்பி ஊழியக்கார இடத்துல எல்லாத்தையும் ஷேர் பண்ணலாம். ஆனால் மற்றவர்கள் இடத்துல, ரட்சிக்கப்படாத இடத்துல, சொந்தக்கார இடத்துல, தெரிஞ்சவங்க அஞ்சு இடத்துல யாராவது ஒருத்தர்கிட்ட சொல்லி நம்ம மனசெல்லாம் கொட்டணும், கொட்டிடாதீங்க. அதை வாரி அவங்க உலகம் முழுசும் வச்சிருவாங்க. விசுவாசத்தை சுத்த மனசாட்சியில, விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியில வைத்து
காத்துக் கொள்ளுங்கள்.
காத்துக்கொள்ளணும். இப்போ இஸ்ரேலில் இருக்கிறதான பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்ல இருந்து ரகசியங்கள் வெளியே போயிருக்கு. எங்க இஸ்ரேல் நாட்டில் இருக்கிற பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து ரகசியம் வெளியே போயிருக்கு. அப்போ விசாரிச்சு பார்த்தோன்னா அங்கே இருக்கிற ஒரு தம்பதியர்கள் அங்கே இருக்கிற ரகசியத்தை கடத்தியிருக்காங்க. பக் பக்கத்தில் ஈரானுக்கு கடத்தியிருக்காங்க. கண்டுபிடிச்சி அவங்கள அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம சபையின் ரகசியம் அப்படி இருக்குன்னா அதை எங்கே காக்கணும்? அந்த விசுவாசத்தின் ரகசியத்தை நல்ல மனசாட்சி இருக்காங்க. உங்கள் குடும்பம் இருக்குன்னா அவங்க குடும்பத்துக்குரிய ரகசியத்தை உங்கள் மன சுத்தமான மனுஷத்தை காக்கணும்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்ப நல்ல மனிதன் இருதயத்தில் ரகசியங்களை வைத்து காக்கிறான். துன்மார்க்கன் தூற்றி கொண்டு திரிவான். நம்ம கேட்டதை அப்படியே சொல்லிடக்கூடாது. இங்கே இருதயத்தை எல்லாத்துக்கும் பத்து பேருக்கு சொல்லுவோம், சொல்லக்கூடாது. ஆசீர்வாதமாக இருக்கலாம், கஷ்டங்களாக இருக்கலாம், பழைய பற்றிய தகவல்களாக இருக்கலாம். அதையெல்லாம் சுத்தமான மனசாட்சியில் வச்சு ஜெபிக்கும் பொழுது விசுவாசம் வேலை செய்யும். ஒவ்வொரு ஜெபத்துக்கும் ஒவ்வொரு விதமாக வேலை செய்ய நான் பார்த்துட்ருக்குறேன். அப்போ அதில் பதில் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா பெரிய மகிழ்ச்சி ஏற்படும். ஆனால் அதுக்கு ஒரு ரகசியம் இருக்கும். அந்த ரகசியம் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கு சித்தத்துக்கு கீழ்ப்படுகிறவங்களா இருந்தாங்கன்னா அதை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அவங்க அதில் வளருவாங்க.
ஆமென்.
அதுதான் ஃபஸ்ட்டு செக் எங்கே வைப்பார் தெரியுமா ஆண்டவர்? இவன் கீழ்ப்படுகிறானா, இவன்கிட்ட நான் ரசி ரகசியத்தை கொடுக்கறதுக்கு இவன் கீழ்ப்படுகிறானான்னு பார்ப்பார். கீழ்ப்படுகிறவங்கிட்ட அந்த ரகசியத்தை சொல்லிக் கொடுப்பார். ஆண்டவர்கிட்ட நிறைய ரகசியம் இருக்குது. தேவ ரகசியம் அது பேர். தேவ ரகசியம். ரகசியம் எப்படி இருக்கணும்? ரகசியமாக தான் இருக்கணும், வெளிப்படையாக வரக்கூடாது. ஏன் இந்த காலை வேளை இந்த வார்த்தையெல்லாம் தேவன் தர்றாருன்னு தெரியல. ரகசியம் எப்பொழுதுமே ரகசியமாக தான் இருக்கணும். அதுக்கு பேர் தான் ரகசியம். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
எல்லாம் நிறைய பொருள், நிறைய இன்னோவேஷன் இருக்குது, நிறைய பொருள்கள்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு ஒரு ஃபார்முலா வச்சுருப்பாங்க. அந்த ஃபார்முலா யாருக்கும் சொல்லக்கூடாது. சொன்னால் அதே மாதிரி டூப்ளிகேட் நிறைய பண்ணிடுவாங்க. இந்த காலை வேளை நம்முடைய இருதயம் தேவனுடைய விசுவாசத்தில் நிரம்பி இருக்கணும். தேவன் நம்மளை நம்பக்கூடியவராக இருக்க வேண்டும்.
ஆமென்.
தேவனை நம்ம நம்புறது வேற, தேவன் நம்மளை நம்பக்கூடியவராக இருக்கணும்னா நாம் ரகசியத்தை காக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ரகசியத்தை ஒரு ஆண்டவர் ஒரு ரகசியத்தை ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்த விரும்பினார்.
காக்கிறவர்களாக இருக்கிறோம்.
அப்போ அவர் சொன்னார், ஆபிரகாமே என்ன ஆ இருக்க ஆண்டவரே, நீ கிளம்பு, பையனை கூட்டிகிட்டு போ, நான் போ, நீ போயிட்டுரு, நான் சொல்லுவேன், ஒரு மலை வரும், அந்த மலையில் போயிட்டு என்ன செய், பலி செலுத்த போ அப்படின்ட்டார். இவன் கொஞ்சம் கூட மனசு என்ன படலை, மனம் கோணவே இல்லை. ஒய்ஃபுக்கிட்ட சொல்லலை, அவன் பாட்டில் கிளம்புனான். கிளம்பி வேலைக்காரனை கூட்டிகிட்டு அவன் பாட்டில் போயிட்டே இருக்கான். ஒய்ஃப்கிட்ட சொன்னால் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அனுப்பியிருக்க மாட்டாங்க. ரகசியமாக வச்சுட்டேன், அந்த பார் நீ கிளம்பு. அவனுக்கு யோசித்து பார்த்தான், இந்த அம்மாட்ட சொன்னால் பையனை பிடிச்சி வச்சு நீ வேணா போயான்றாங்க, சரி வராது. அதனால் எதையும் சொல்லாமல் கிளம்பிட்டார். அப்போ அவங்க கிட்ட கூட சொல்லாத ஒரு ரகசியத்தை யார் வச்சுருந்தா? அவரும் வச்சுருந்தார்.
ஆமென்.
அங்கே போயிட்டு என்ன செய்தார்? வெட்டுறதுக்கு மனசார கத்தி எடுத்தாரு பாருங்க. அப்போதான் ஆண்டவர் பார்த்தாரு, மனைவிக்கிட்டையும் சொல்லாமல் பையன்கிட்டையும் சொல்லாமல் நான் சொல்கிறத இவன் செய்யறதுக்கு துணிச்சலாக நிற்கிறான்னு சொல்லி தான் ஆபிரகாமுடைய இருதயத்தில் தேவன் ரகசியங்களை வச்சார். விசுவாசத்தின் ரகசியங்கள். நிறைய பேருக்கு விசுவாசத்தை ஆப்ரேட் பண்ணவே முடியல. ஆனால் நீங்கள் ரகசியம் காக்கிறவர்களாக இருந்தால் ஆண்டவர் நிறைய சொல்லிக் கொடுப்பார், நிறைய சொல்லிக் கொடுப்பார். இந்த காலை வேளை கண்களை மூடி, ஆண்டவரே, நான் நான் உம்முடைய ரகசியங்களை காக்கிற மனிதனாக இருக்க வேண்டும்.
ஆமென்.
அதுக்கப்புறம் தான் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். மனசார ஆசீர்வதிச்சார். நாம் ரகசியங்களை காக்க வேண்டும். பிறருடைய பற்றியதான காரியங்களை வெளிப்படுத்தக்கூடாது. நம்மை பற்றிய காரியங்களை வெளிப்படுத்தக்கூடாது.
ஆமென்.
கர்த்தருடைய விஷயங்களை மனதிலே வைத்து சுத்த மனசாட்சியில் வைத்து காக்க வேண்டும். இது ஊழியம் செய்ய விரும்புகிறவர்களுக்கு செய்கிறவர்களுக்கு உண்டான தகுதி. எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, தொடர்ந்து இந்த வார்த்தைகள் எங்கெல்லாம் தொனிக்கிறதோ அங்கெல்லாம் உம்முடைய பிள்ளைகளை உஷார்படுத்தும், ஜாக்கிரதைப்படுத்தும். அவர்கள் நீர் சொல்லுகிறதை சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல வேண்டியவர்களுக்கு சொல்லும்படியான கிருபை தாரும். ஆபிரகாமை நம்பினது போல எங்களையும் நீர் நம்பும்படியான வாழ்க்கை நாங்கள் வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் மனதார ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.